ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாலிவுட்லேருந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாருமே வந்து விசாரிச்சாங்க அப்படிங்கிறது தெரியும்ல. ஸோ ராஜமௌலி அவர் எடுத்து எடுக்க போகிற படம் மகேஷ் பாபு வைத்து எடுக்க போகிற படத்துக்கு வந்து இந்த லென்ஸ் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறாராம். ஸோ இந்த லென்ஸோடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தூரம் வரைக்கும் நீங்கள் போகலாம், சரியா? எங்கே மேலனாலும் நீங்கள் போய்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் குறிப்பிட்ட லெவல் கிலோமீட்டருக்கு போயிட்டு அங்கேருந்து நீங்கள் கீழே எடுத்தீங்கன்னா அந்த லென்ஸ் போட்டு உங்களுக்கு அப்படியே அந்த பரப்பளவு ஃபுல்லாகவே கவர் ஆகும். இப்போ நீங்கள் ஹெலிகாப்டர் ஷாட்லாம் மேலே வந்து பார்க்குறீங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆகாது, பிளர் ஆகும், அந்த மாதிரி நிறையா ஆகும். இந்த லென்ஸ் போடும் பொழுது எல்லாமே பக்கா கிளாரிட்டியில் உங்களுக்கு லென்ஸ் வந்து தூக்கி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து தக் லைஃப்ல யூஸ் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதை வந்து இந்த படத்துக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல கமல் சார் இருக்கார்ல, ராஜமௌலி அவர்கள் யூஎஸ்ல அந்த படத்துக்கு மகேஷ் பாபு படத்துக்கு டிஸ்கஷனில் இருக்கும் பொழுது கமல் சார்ட்ட பார்த்துட்டு ஒரு கதை ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, அதை பற்றின அப்டேட் வந்து கேட்க போகிறதா ஒரு தகவல். ஸோ அது வந்து நிறைய பேர் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க அந்த படத்துக்கு. So maybe K S two thirty eight கமலை வந்து ராஜமௌலி அவர்கள் இயக்குவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா டூ தேர்ட்டி செவனும் அந்த மகேஷ் பாபு படமும் வந்து முடிகிறதுக்கு, இந்தியன் த்ரீ முடிகிறதுக்கு கமல் சார் கரெக்டாயிரும், ராஜமௌலி அதுக்குள்ளேயே முடிச்சிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ராஜமௌலி ஆரம்பிச்சார்னா அதுக்கு மேலே அவர் எடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஸ்டார்ட் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா போயிருக்காங்க, சோர்சஸ்லாம் சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த ஹிந்தி படம் சல்மான் கான் அது வந்து கிடையாது, out, that is ruled out அப்படிங்கிறது தான். ஓகேவா? டிசம்பர் நைன்த் வந்து கமல் சார் வராரு, வந்த பிறகு தான் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் படம் இருக்குல்ல, அன்பறிவு படம், அந்த படத்துக்கு கமல் சார் அஞ்சு கிலோ வெயிட் வந்து லாஸ் பண்ணுறாரு. ஸோ படம் வந்து கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும், ஆர்ம்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதற்காக கமல் சாரை உடம்பை வருத்த சொல்லியிருக்காங்களாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஏஜ்னா கூட நான் குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆக்ஷன் படம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால கமல் சார் அந்த ஃபைவ் கேஜிஸ் வந்து குறைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யூஎஸ்லேருந்து வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு தரிசனம் வந்து ஆண்டவருடைய இது கிடைக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அடுத்து இந்தியன் த்ரீ டிசம்பர் வந்து ஷூட் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நமக்கு வந்திருக்க லேட்டஸ்டான ஒரு தகவலுங்க. அதுவும் இல்லாமல் இந்தியன் த்ரீக்கு கமல் சாரோட அப்ரூவல் இருக்கணும், அப்படி இருந்தால் நான் காசு கொடுப்பேன்றதை லைக்காக சொல்லிட்டாங்க. அதுக்கு அக்ரி பண்ணிட்டாங்க. சங்கர் சாரும் வந்து ஓகேன்ட்டார், எதனால ஓகே அப்படின்ட்டார். ஸோ அப்போ ஸ்டார்ட் ஆகிறது உறுதி. தேட்டர் தான் ரிலீஸ். எவன் வேணாலும் ஓடிடி கதறிட்டு இருந்தாலும் அவன் கதறிட்டே கிடக்கட்டும், தேட்டரில் இந்தியன் த்ரீ வரும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். மொத்தமாக இந்தியன் டூவில் விட்டு இந்தியன் த்ரீல பிடிப்போம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்து இளையராஜா அவர்கள் அவருடைய வாய்ஸில் கமல் சார் ஒரு பாட்டு கூட பாடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீகோடிங் போயிருந்துச்சு. நான் யோசிச்சு பார்த்தேன், ஆமாம் இல்லை, அவர் மாண்டேஜ் தான் யூஸ் பண்ணுவாங்கல்ல. இப்போ தென்பாண்டி சீமையில் வரும்போது மாண்டேஜ் வரும், மாண்டேஜ் சாங் தான். பட் அவர் யூஸ் பண்ணுற பாட்டு இவர் பாட மாட்டார், அதுக்கு பதில் இவரே பாட வச்சுட்டு இவர் மியூசிக் போட்டுருவார். அதுதான் நடந்துட்டு இருக்கு. எப்படிடா நானும் யோசிச்சேன், இவ்வளோ நாள் பண்ணியிருக்கேன் இது கூட தெரியல நமக்கு அப்படின்ற மாதிரி. But this is a new ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது தான். அப்புறம் நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள் கமல் சாருடைய பஞ்சதந்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறப்ப எந்த ஒரு ப்ரெஷரில் இருந்தாலும் சரி அந்த படத்தை போட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காருவேன், சும்மா வேறு லெவலில் இருக்கும், ஒரே நேரம் மறந்துடும், அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். Thanks to Kamal sir. அப்புறம் டெல்லி கணேஷ் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அதாவது முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ, அவர் இப்போ இறந்துட்டார், பட் கொஞ்சம் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருக்காரு, என்ன தெளிவாக சொல்லியிருக்காரு, கமல் சார் கூட நடித்தவங்களை மனசில் நிற்பாங்க. நீங்கள் அவர் படத்தில் எந்த ஒரு ரோல் பண்ணாலும் சரி, அவருடைய கேரக்டர் வெளியே வருதோ இல்லையோ, நீங்கள் நடித்தவங்களுடைய கேரக்டர் வந்து வெளியே கொண்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு ஆத்மான ஒரு கலைஞன் அப்படின்ற மாதிரி. இப்போ ப்ரொடியூசர் கேஆர் கமல் சார் வந்து சினிமாவில் சம்பாதிச்ச சினிமாவில் தான் செய்கிறாரு. ப்ளஸ் நிறைய பழைய நண்பர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு சினிமா நண்பர், அவங்களுடைய குடும்பம் இப்போ வாடிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் வெளியே சொன்னால் கமல் சார் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதெல்லாம் சொல்லாமல் செய்கிறார் அப்படின்றது தான். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய ஷூட் முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக, சரிங்களா? கம்ப்ளீட்டாக பேட்ச் எல்லாமே முடிஞ்சிச்சு. So Mani Ratnam editing, post production, அதில் தான் வந்து ஃபுல் பிஸி. ஸோ ஜூன் அஞ்சு வேறு லெவல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். மற்றபடி எல்லாம் கவர் பண்ணிட்டேன். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது ஆக்சுவலாக என்ன, மோகன்லால் அவர்கள் இருக்காங்கல்ல, அவரும் மகேஷ் நாராயணனும் அடுத்த ஒரு படம் இயக்குகிறார். அதில் கமல் சார் கதை எழுதுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கமல் சார் கதையில் மோகன்லால் நடிப்பில் மகேஷ் நாராயணன் இயக்குகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு மலையாளத்தில் ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.